ஹலோ மக்களே, இன்றைக்கான எபிசோட் பார்த்ததுக்கு அப்புறம் தான் மனசுக்கே ரொம்ப குளிர்ச்சியாக வந்து இருந்துச்சு. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளே 1008 பிரச்சனைகள் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது தேவையில்லாத கான்வர்சேஷனை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த கேள்விகளை மட்டும் கேட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி நேற்றுக்கு சில கேள்விகளை வந்து எழுப்பியிருந்தாப்புல நம்மளுடைய விஜய் சேதுபதி. ஸோ அதுக்கான விமர்சனத்தை அவர் எதிர்கொண்டார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனாலும் இன்றைக்கான எபிசோட் அப்படிங்கிறது வந்து என்னெல்லாம் கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளாம் சொல்லிட்டு இருந்தோமோ அந்த கேள்விகளை கிளியராக அக்யூரேட்டாக வந்து கேட்டிருந்தாப்புல. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா துஷாருடைய கேப்டன்சி பற்றி, இன்னொரு பக்கம் வந்து கம்ருதீனுடைய பிரச்சனையை பற்றி, கஞ்சியில் உப்பு போட்டதை பற்றி அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை இன்றைக்கி வந்து பயங்கரமான கேள்வியை எடுப்பது மட்டும் இல்லாமல் ரோஸ்ட்டும் பண்ணியிருந்தாப்புல. ஸோ அதெல்லாம் தொடர்ந்து கம்ருதீன் அவர்களுக்கும் ஆதிரி அவர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு பிரச்சனை வந்து நடந்துச்சு. அதுக்கான ஆரிஜின் என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துஷாருடைய கேப்டன்சியை பற்றி பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துஷாருடைய கேப்டன்சியில் ஏகப்பட்ட குளறுபடிகள் வந்து நடந்திருந்தது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி அவர்கள் வந்து அந்த கிச்சன் மேலே ஏறி உட்காந்ததை வந்து கேட்ட நம்மளுடைய துஷார் அவர்கள் வந்து அதுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை பற்றி கேட்காமலே விட்டுட்டாரு. குறிப்பாக அந்த சாதத்தில் உப்பு போட்டதை பற்றி அவர் வந்து பெருசாக எதுவுமே கண்டுக்கவே இல்லை. அதெல்லாம் தாண்டி ஒரு தலைவராக மட்டும்தான் இருந்தாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் இல்லை. தலையாக இல்லாமல் தருதலையாக சுற்றிட்டு இருந்தார் அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். அதை தான் மறுபடியும் மறுபடியும் விஜய் சேதுபதி வந்து இன்டிமேட்டடாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிக்கிட்டே வந்து இருந்துட்டு இருந்தார். நீங்கள் என்ன தான் பண்ணிட்டு இருந்தீங்க, என்ன தான் செய்ய வந்தீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு கேப்டன்சி டாஸ்கில் அப்படி ஒரு முடிவை எடுத்து நீங்கள் எத்தனை பேரால் வந்து பார்க்கப்பட்டீங்க தெரியுமா? எவ்வளோ பேருக்கு இன்ஸ்பயராக இருந்திருக்கும் தெரியுமா? இருக்கிறதுலே சின்ன பையன் நீங்கள். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை எடுத்து கரெக்டாக பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எவ்வளோ ஒரு சூப்பராக வந்து இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நானே பயங்கர எக்ஸைட்மெண்ட்டோடு வந்திருந்தேன். ஆனால் நீங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வேறு ஏதோ ஒரு ரூட்டில் போன மாதிரி இருந்தது. என்ன உங்களை வந்து தடுத்தது, எதுக்காக வந்து நீங்கள் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி தரமான கேள்விகளை செருப்படி கேள்விகளாக கேட்டிருந்தாப்புல. எது எப்படி இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் நான் அரோரா பின்னாடி மட்டும்தான் சுற்றிட்டு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி தலை என்கிற தருதலை வந்து பார்த்திங்கன்னா அரோரா பின்னாடி மட்டும்தான் வந்து சுற்றிட்டு இருந்தாங்க. குறிப்பாக பிக் பாஸ் அவர்கள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாரு, துஷார் நீங்கள் மைக்கை போடுங்க மைக்கை போடுங்க அப்படின்னு சொல்லி 2 தடவை சொல்கிறாரு. ஆனால் அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா மறந்துட்டு மறுபடியும் ரெஸ்ட் ரூம்லேருந்து வெளியே வந்து மைக் போடாமலே வந்துட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் எஃப்ஜே வந்து கூப்பிட்டு சொல்கிறாப்புல, டேய் மைக்கை போடுன்னு சொல்லிட்டு இருக்காப்புல தலை, நீ என்னடா போடாமல் விட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு அப்புறம் தான் மறுபடியும் மைக்கை போடுறாரு. மைக்கை போட்டதுக்கு அப்புறம் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரோரா பக்கம் உட்காந்துக்கிட்டு மைக்கில் வந்து கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி மைக்கை வந்து மறைச்சிட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்களை வந்து எழுதி காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிக் பாஸ்க்கே பயங்கர கோவம் வந்து தான் அவருடைய தலைவர் பதவியை வந்து தூக்குனாங்க.
ஸோ அதுக்கு இது வந்து கரெக்டான ஒரு விஷயமா இருந்தது. குறிப்பாக அவருடைய பதவிகளை வந்து பிடுங்கினாங்க இல்லையா, அது கரெக்டாக வந்துருந்தது. ஏன்னா ஒரு தலைவன் அப்படின்றவன் வந்து எவ்வளோ நேர்மையாக இருக்கணும், எவ்வளோ கரெக்டாக இருக்கணும், கடமையில் கண்ணியமாக இருக்கணும் அப்படின்றது தெரியாமலே இருந்துட்டாரோ அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது. ஒரு சாராருக்கு மட்டும் பயங்கரமாக சப்போர்ட்டிவாக இருந்துட்டு ஒரு சாராரை பற்றி சுத்தமாக கண்டுக்காமல் இருந்தார். அதுக்கு தான் அந்த உப்பு மேட்டரை சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த உப்பு மேட்டருக்கு முன்னாடி நம்ம பார்வதி அவர்கள் ஒரு சில விஷயத்தை வந்து பண்ணியிருப்பாங்க. அந்த விஷயத்தில் வந்து பயங்கரமாக காண்டாகி துஷார் வந்து பார்த்தீங்கன்னா கோவமெல்லாம் பட்டிருப்பாப்புல பார்வதி மேலே. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை வந்து உப்பு போட்டு சில விஷயத்தை வந்து பண்ணியிருப்பாங்க. அதுக்கு வந்து பார்வதி கேள்வி கேட்கும்போது பார்வதினா அப்படிதான், அவங்க அப்படி தான் கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு முத்திரையை வந்து பார்த்தீங்கன்னா தலை என்கிற தருதலையே வந்து கொடுத்துருந்து, சரி அதனா கூட ஏற்றுக்கலாம். பட் இன்னைக்கு வியானா ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இவங்க சாதத்தை பற்றி பேசுகிறாங்க, சாப்பாடு இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாங்க, அதை உணர்த்தணும் அப்படின்றதுக்காக தான் எங்களுக்கு இந்த மாதிரி கஞ்சியில் வந்து உப்பு போட்டாங்க. ஆனால் அந்த உப்பு போட்ட கஞ்சியை வந்து இவங்க வேஸ்ட் பண்ணாங்க. ஸோ அப்போ தெரியலையா அவங்களுக்கு ஃபார்மர்னா என்னென்னு, அதே மாதிரி ஃபுட்டோட வேல்யூ அப்படிங்கிறது வந்து தெரியலையா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் தரப்பு கரெக்டான கேள்விகளை வந்து எழுப்பியிருந்தாங்க. அதுக்கெல்லாம் கேள்விக்கு பதிலே சொல்ல முடியாமல் திணறிட்டு இருந்தார் நம்மளுடைய துஷார் அவர்கள். விஜய் சேதுபதி வச்சு செஞ்சுட்டாப்புல, நான் என்னமோ உன்னை என்னென்னமோ நினச்சேன், வாயை கட்டிக்கிட்டு எப்படா இவன் வந்து வேலை வாங்குவான், எப்படா இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணுவான் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் நீ வேற ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து கான்சன்ட்ரேட்டடாக வந்து இருக்க. ஸோ அதனால் வந்து உங்ககிட்ட இருந்து பறிச்சது ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தார். அது சூப்பராக இருந்தது. விடுங்க, இந்த தருதல தலையை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கடுத்த கம்ருதீனை பற்றியும் ஆதிரை பற்றியும் நம்ம பேசி ஆகணும். ஆக்சுவலாக கமருதீன் அவர்களுக்கும் ஆதிரை அவர்களுக்கும் ஒரு 2.5 வருஷ பழக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளி சைடில் வந்து இருந்திருக்கு. ஆல்ரெடி அவருடைய ஸ்டோரியில் வந்து சொல்லும் பொழுது, நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், அந்த லவ் பண்ண பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா விட்டு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது வந்து நான் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருந்தேன், அதாவது அவர் சீரியல் நடிச்சிட்டு இருக்கும்போது அப்போது ஒரு பழக்க வழக்கங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு, லவ் பண்ணியிருக்காப்புல, அதுக்கப்புறம் ப்ரொஃபஷன் வேறு வேறு இருக்குது, ஸோ அதனால் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரேக்கப் பண்ணிட்டு விட்டு போயிருக்கு. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து ஸ்டோரியில் சொல்லும் பொழுதே வந்து பார்த்திங்க அப்படின்னா சொன்னாப்புல, சொல்லும் போதே ஆதிரையை வந்து பார்த்திங்கன்னா டேய் அதெல்லாம் எதுக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சைகை பண்ணிகிட்டே வந்து இருந்துட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் கம்ருதீன் வந்து சொல்லி முடிச்சார். சொல்லி முடிச்சது மட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி சிரித்து ஆக்ஷன்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது கம்ருதீன் என்னடா இவ்வளோ காட்டுத்தனமாக இருக்கான், மோசமாக இருக்கான், இவ்வளோ கேவலமாக பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருந்தது. ஸோ இந்த ஒரு சில விஷயங்களை வச்சுக்கிட்டு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அரோரா சிங்க்லர் கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமருதீனை பற்றி தப்பாக வந்து பேசியிருக்காங்க. குறிப்பாக அரோரா சிங்க்லர் கிட்ட கமருதீன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமாக வந்து பழகிட்டு இருந்தார். ஒரு பக்கம் துஷார் வந்து அரோரா வந்து கரெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சுற்றிட்டு இருக்கும்போது, இன்னொரு பக்கம் கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா கூட வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு இருந்தாப்புல. ஸோ இது ஒரு பக்கம் வந்து காம்ப்ளிகேட்டட் வந்து போயிட்டு இருக்கும் பொழுது அரோரா அவர்கள் கிட்ட வந்து ஆதிரை அவர்கள் வந்து இவன் வந்து ஒரு பொம்பளை பொறுக்கி, இவன் வந்து எல்லா பொண்ணுகளையும் பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கேட்கக்கூடிய ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணி அரோரா கிட்ட சில விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க.
கம்ருதீனை பற்றி. ஸோ இதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேத்திக்கு வந்து ஒரு கான்வர்சேஷன் வந்து போயிருக்கு. அந்த கான்வர்சேஷன் என்னென்னா, கம்ருதீன் வந்து அரோரா கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, ஏன் நீ 2 நாளாக என்கிட்ட சரியாக பேசாமலே வந்து இருந்துட்டு இருக்க, யாராவது ஏதாச்சும் சொன்னாங்களா, இல்லை ஆதிரை ஏதாவது சொல்லிச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அதுக்கு வந்து அரோரா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாமல் ஃபஸ்ட்டு மறுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவர் வந்து சத்தியமெல்லாம் வச்சிருக்காப்புல, நீ சொல்லு, நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், அந்த விஷயத்தை பற்றி நான் ஓப்பன் அப் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரி ஓகே நம்ம சொல்லலாம், ஏன்னா இவ்வளோ சத்தியமெல்லாம் வைக்கிறான், ஸோ கண்டிப்பாக நம்ம இவ்வளோ நம்பலாம் அப்படின்னு சொல்லி ஆதிரை அவர்கள் வந்து அரோரா கிட்ட சொன்னதை வந்து கம்ருதீன் அவர்கள் வந்து கேட்டுக்கிறாப்புல. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி எந்த பொண்ணை பார்த்தாலும் இவன் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு ஆள், ப்ளே பாய் அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து அவர் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டாஸ்க்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து ஓப்பன் அப் பண்ணுறாரு. குறிப்பாக வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முதுகில் யார் குத்துறாங்க, குத்த முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அப்போ வந்து கம்ருதீன் எந்திரிச்சு வந்து ஆதிரையோட பேர் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா வெளியே வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நடந்திருக்கு, என்னோட பர்சனல் விஷயங்கள்லாம் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கொண்டு வராங்க, ஸோ இதை சொல்லி வந்து என்னை வந்து பின்னாடி முதுகில் குத்த முடியாது அப்படின்னு சொல்ல வராப்புல அவர். அப்படி சொல்லும் பொழுது வந்து விஜய் சேதுபதி வந்து ஒரு நோஸ் கட் வந்து பண்ணிடுறாங்க. சரிங்களா? ஸோ இந்த ஒரு விஷயம், அதாவது பர்சனலாக வெளியே நடந்த விஷயங்களை பற்றி ஒரு ஆள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அரோராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே ஓகே, நம்ம ஒன்று கம்ருதீன் கிட்ட சொன்னோம், அந்த விஷயத்தை பற்றி தான் பேசுகிறான் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப கான்சியஸாக வந்து இருக்காங்க. விஜய் சேதுபதி இடைவேளைக்கு பிறகு அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டாப்புல. ஸோ அதனை தொடர்ந்து கம்ருதீனுக்கும் ஆதிரைக்கும் ஒரு பிரச்சனை வந்து வருது. ஏன் வருது அப்படின்னா, அரோரா சிங்கில் இருந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. எதுக்கு அழுகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்ருதீன் வந்து இந்த மாதிரி எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக வந்து பேசிட்டானே இந்த மாதிரி விஷயத்தை அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வந்து கதறாங்க. ஏன்னா இவங்க சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா கம்ருதீன் வந்து அந்த விஷயத்தை வந்து கேட்டுக்கினது மட்டும் இல்லாமல் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ரிப்ளை வந்து கொடுக்குறாப்புல. ஸோ அதனால வந்து ஆதிரையை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவப்படுறாங்க. அதுக்கு வந்து ஆதிரையை வந்து கண்டமேனிக்கு வந்து பேசுகிறாரு, நீ என்ன உப்பு போட்டு சாப்பிட்றியா, இல்லை வேறு ஏதாவது சாப்பிட்றியா, அதுக்கப்புறம் நீ என்ன சோறு தான் திங்கிறியா, இல்லை வேறு ஏதாவது திங்கிறியா, அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக பேசிட்டாரு. அதெல்லாம் ரொம்ப உண்மையாலுமே சொல்கிறோம், அந்த மாதிரி வார்த்தைகளை வந்து அன்பார்லிமெண்ட் வார்த்தைகள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த வார்த்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி ஆதிரையை பிடிச்சி கிளி கிளின்னு வந்து கிழிச்சு விட்டாப்புல. அதில் சில உண்மைகள் வந்து வெளியே வந்துச்சு. அது என்ன அப்படின்னா, 2.5 வருஷமாக வந்து ஆதிரையை வந்து முன்கூட்டியே வந்து கமருதீனுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. நிறைய நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை அவர்கள் வந்து பின்னாடி பேசியிருக்காங்க, வெளி சைட்லேயே வந்து பின்னாடி பேசியிருக்காங்க. ஏதோ ஒரு விதத்தில் கம்ருதீன் அவர்கள் வந்து இந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஆதிரையும் ஒரு காரணமாக இருந்திருக்காங்க. ஸோ அதுக்கான சரியான நேரம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி கரெக்டாக சிறப்பாக வந்து செஞ்சு விட்டாப்புல அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். பட் ஆதிரை வந்து என்ன டிஃபெண்ட் பண்ணாங்க அப்படின்னா, அவன் வெளியவே அப்படி தான், உள்ளே இருக்கும்போது இப்படி தான் வந்து இருப்பான், கண்டிப்பாக இந்த நான் ஒரு விஷயத்த சொல்லும்பொழுது என்றைக்கோ ஒரு நாள் அவன் கண்டிப்பாக என்கிட்ட இந்த மாதிரி வந்து சண்டைக்கு வருவான் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியும். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சு தான் நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி ஆதிரை ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அரோரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அவன் வாயை மூடுறான், அவங்ககிட்ட நான் பேசுனதே தப்பு, நான் உன்னை வந்து நம்பினதே தப்பு, இத்தனை சத்தியம் வாங்கினடா, சத்தியம் வாங்கிட்டு இப்படிலாம் பேசுகிறேடா, பரவாயில்லையடா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு பக்கம் கத்திரிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்வதி உள்ளே என்ட்ரு ஆகிறாங்க. அதுக்கப்புறம் கம்ருதீன் கிட்ட காம் டவுனாக பேசுகிறாங்க. என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படி இப்படின்லாம் வந்து கேட்கும்பொழுது அதுக்கப்புறம் கம்ருதீனை வந்து நீங்கள் கூப்பிட்டு கேட்டுரு, என்னவா இருந்தாலும் இப்போ கேட்டுரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும் பொழுது அரோரா சிங்கரை கூப்பிட்டு பேசுகிறாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரோரா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் உங்ககிட்ட நம்பி தான் சொன்னேன், ஆனால் நீ எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி வெளிப்படையாக சொல்லுவேன்னு நான் சத்தியமாக நினைக்கல. எப்படியா இருந்தாலும் அது என் மூலியமாக வெளியே வந்ததுனால எனக்கு ரொம்ப கில்ட்டாக இருக்குது, எனக்கு அதை ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வாதத்தை வந்து முன்வைக்கிறாங்க. அந்த நேரத்தில் சின்ன பையன் அதாவது தருதலை தலை என்கிற துஷார் அவர்கள் வந்து இருக்கார் இல்லையா, அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி கிட்ட பயங்கர சண்டை. ஏன் அப்படின்னா அவங்க வந்து அதாவது நான் வெளியே போயிடுறேன், இவங்ககிட்டெல்லாம் வச்சுக்கிட்டு என்னால் இந்த கேமே விளையாட முடியாது, அப்படிப்பட்ட ஆட்கள் இவங்க அப்படின்ற மாதிரி வந்து கம்ருதீன் முடிவு பண்ணி இந்த மாதிரி சொல்லும் பொழுது அப்படின்னு சொல்லி ஒரு நொச்சி கொட்டுறாப்புல துஷார். நொச்சி கொட்டின வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து துஷாரை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னப்போ என்னப்போ எதுக்கு பார்க்குறீங்க எதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பேப்பர் ரவுடி ஆயிட்டாப்புல. இது ஒரு பிரச்சனை. அதுக்கடுத்து அந்த உப்பு போட்ட மேட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறப்பாக பேசப்பட்டது. இதை பற்றி பேசாமல் விட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லி நான் கூட பயந்துட்டே வந்து இருந்துட்டு இருந்தேன். இந்த உப்பு மேட்ரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டு தான், பிக் பாஸ் வீட்டார் பண்ணது கரெக்டு அப்சல்யூட்லி. ஏன்னா சாப்பாடுனா என்ன, அது நேரத்துக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுல எல்லாருமே கான்சியஸாக வந்து இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஆட்களை பழி வாங்கணும், அவங்களுக்கு வந்து சாப்பாடுனா என்ன, சாப்பாடோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறத தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணதெல்லாம் ஓகே தான். பட் அதுக்கான முறையை கரெக்டாக பயன்படுத்தினாங்களா, ஃபாலோ பண்ணாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இங்கே சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் அப்படின்னாலே அவங்க சூப்பர் டீலக்ஸ் தான். ஸோ அவங்களுக்கு எப்போ எந்திரிக்கணும்னு தோணுதோ அப்போ தான் எந்திரிச்சு வெளியே வருவாங்க, எப்போ சாப்பிடணும்னு தோணுதோ அப்போ தான் சாப்பிடணும்னு தோணும். அதுதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனு. ஸோ அதுக்கு நீங்கள் எல்லாமே ஓகே பண்ணி தான் உள்ளரவே வந்திருக்கீங்க. ஸோ அதை நம்ம கரெக்டாக பண்ணணும். இப்போது நீங்கள் பண்ணுங்கள், அவங்கள டார்ச்சர் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, டார்ச்சர் பண்ணுங்கள். இப்போ எல்லாருமே போயிட்டு அங்கே என்ன சொல்கிறது, அந்த தட்டெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு வந்து தட்டிட்டு இருந்தது, அதுக்கப்புறம் வந்து கூச்சல் போட்டது, பாட்டு பாடினது, டான்ஸ் ஆனது. ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமாக பண்ணியிருந்தால் பரவாயில்ல. இவங்க உப்பை போட்டு அதில் சில விஷயங்களை வந்து பண்ணிட்டாங்க. எல்லாருமே சொன்னது என்னென்னா, பிக் பாஸில் இருக்கக்கூடிய எல்லா ஆட்களும் சேர்ந்து தான் நாங்கள் பண்ணோம் அப்படின்ற மாதிரி. ஆனால் மொத்த கிரெடிட்ஸும் அது யாருக்கு போய் சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனியக்காவுக்கு தான் போய் சேரும். அங்கே அல்டிமேட் மைண்டே வந்து அவங்க தான் சாப்பாட்டில் உப்பு போடணும் அப்படின்ற முடிவு எடுத்தது அவங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க, எல்லாரும் ஓகேவும் சொல்கிறாங்க. இது தப்பு, 10 பேர் சாப்பிட்ற சாப்பாடு வந்து இருக்குது, இதில் வந்து உப்பு போட்டாக்கா தப்பாயிடும், இதே சாப்பாடை நம்ம ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வச்சோம் அப்படின்னா நாளைக்கு கூட நம்ம அவங்க எந்திரிச்சு வராங்களோ இல்லையோ, ஆனால் நம்ம வந்து சாப்பிட்றலாம், அதாவது கஞ்சியாக கூட நம்ம குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ரெண்டு பேராவது அட்லீஸ்ட் வந்து பேசியிருக்கலாம். பட் எனக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமாக எல்லா சீசன்களையும் கிராசரி டாஸ்க் அப்படின்னு சொல்லி வைப்பாங்க. அந்த டாஸ்கில் வந்து எவ்வளோ ஃபுட்டுக்கு, அதாவது அரிசி எவ்வளோ இருக்குது, காய்கறிகள் எவ்வளோ இருக்குது, பருப்பு எவ்வளோ இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால்குலேஷன் வந்து இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து டெய்லி சமைக்க ஆரம்பிப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி அவங்க சாப்பிட ஆரம்பிப்பாங்க. சொல்லப்போனால் லாஸ்ட் சீசனில் நிறைய பேர் வந்து ஒரே ஒரு முட்டையை வச்சு ஆஃப் பாயில் போட்டோ இல்லை வந்து ஃபுல் எக் வந்து ரோஸ்ட் பண்ணியோ சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டுட்டு அன்னைக்கு ஃபுல்லாக கூட வந்து இருந்திருக்காங்க ஃபுட்டு இல்லாமல்.
இப்போ எவ்வளோ ஃபுட்டு இருக்குது, எவ்வளோ ரேஷன் இருக்குது அப்படின்றதே தெரியாமல் சொல்லாமலேயே இவங்க ரேஷன் காலி ஆகிடும், அது வந்து சாப்பாட்டுக்கு வந்து சுத்தமாக இல்லாமல் போயிடும், இந்த வாரம் முழுக்க வருமா வராதான்றதெல்லாம் தெரியாது அப்படின்ற மாதிரி இவங்களா ஒரு இமேஜின் பண்ணிட்டு பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா கப்பில் வந்து சாப்பாடு கொடுக்கறது இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ஃபாலோ பண்ணுறாங்க. பட் எவ்வளோ அரிசி இருக்குது, எவ்வளோ பருப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் தான் கரெக்டாக வந்துருந்துருக்கும். பட் அதுக்கேற்ற மாதிரி ஒரு இன்சிடென்ட் வந்து நடந்தது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெங்காயம் பூண்டெல்லாம் ரொம்ப குறைவாக வந்துருந்தது. ஸோ அதுக்கு ஒரு பிரச்சனை வந்து வந்துச்சு. பட் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டடாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆளாக பார்த்தீங்கன்னா ஒரு சில கேள்விகளை எழுப்புனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியானா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுப்பியிருந்தாங்க. அது என்னென்னா அந்த ஃபுட்டை பற்றி தான். இவங்க என்னமோ ஃபுட்டு ஃபுட்டுன்னு வந்து பேசுகிறாங்க. அதே மாதிரி ஃபுட்டோட அருமையை வந்து அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், கற்றுக்கிட்டோம், நாங்கள் வந்து இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரிலாம் எல்லாமே பண்ணாங்க. 10 பேர் சாப்பிட வேண்டிய சாப்பாட்டில் உப்பள்ளி போடும்போது தெரியலையா, ஃபார்மரை பற்றி தெரியலையா, சாப்பாடோடைய அருமை பற்றி தெரியலையா அப்படின்றத வந்து ரொம்ப வேலிடான பாயிண்ட் அவுட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த விஷயத்துலேருந்து ஒரு விஷயத்தை வந்து நான் சொல்ல வரணும்னு நினைக்கிறேன். அது என்னென்னா, இப்போ விஜே பார்வதி அதே மாதிரி கேள்விகளை எழுப்பியிருந்தாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து கஞ்சி இன்னுமே ஃப்ரிட்ஜில் இருக்காடா, உப்பு போட்ட கஞ்சி, அப்போ இன்னுமே நீங்கள் அதை எதுவுமே பண்ணலையாடா, அப்போ என்ன எதுக்குடா சாரி சொன்ன வச்சிங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேட்டுட்டு இருந்தாங்க இந்த வாரம் முழுக்க. பட் அதுக்கான வழிமுறைகள் வந்து தப்பாக இருந்துச்சு. பட் வியானா வந்து பார்த்திங்கன்னா அதை எடுத்து வச்ச விதம் வந்து கரெக்டாக இருந்தது. அப்போது எந்த இடத்துல அந்த பாயிண்ட்டை சொல்லணும், எந்த இடத்துல கேட்கணும், எப்படி கேட்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து வியானா கிட்டேருந்து பார்வதி கற்றுக்கிட்டால் ரொம்ப நல்லதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனை தொடர்ந்து நிறைய சின்ன சின்ன இன்சிடென்ட்லாம் வந்து நடந்தது. குறிப்பாக வந்து சபரநாதனும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்தையும் கிளைம் பண்ணிக்கிறாரு. அவருக்கு அவரே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த என்ன சொல்கிறது, கலையரசன் வந்து சொல்கிறாப்புல அந்த கரண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா சபரிகிட்ட மட்டும்தான் வந்து இருக்கும், யாரையுமே வந்து அவர் வந்து தொடவே விட மாட்டார். ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி எனக்கு வந்து கிரெடிட் கிடைக்கும், நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறது மக்களுக்கு எப்படி தெரியும், எப்படி வந்து தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாப்புல. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சபரநாதன் மாட்டினார் ஆக்சுவலாக சொல்லப்போனால். அப்போ அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா கலை நீங்கள் கேட்கணும், கலை அது உங்களுடைய உரிமை தானே, நீங்கள் தானே சமைக்கிறீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அது நீங்கள் கேட்டிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்ரிசியேஷன் வந்து கொடுத்துருந்தாப்புல. அண்ட் சபரநாதனும் இந்த ஒரு விஷயத்தை தான் பண்ணிட்டு இருக்காப்புல. அது அதாவது எப்படி சொல்லணும் அப்படின்னா கிரெடிட் கேம் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் என்ன பண்ணாலையும் கடைசியாக மொத்த கிரெடிட்டும் மொத்த என்ன சொல்கிறது, அது என்ன சொல்லுவாங்க, எல்லாமே நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஒரு கிரெடிட் எடுத்துக்கிறது. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து சபரநாதன் எப்பயுமே பண்ணிட்டு இருக்காப்புல. யார் கீழே விழுந்தாலும் எழுந்தாலும் அந்த ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தோல் உரிச்சு விட்டாங்க. ஸோ நல்ல சுவாரஸ்யமாக போச்சு இன்றைக்கான எபிசோடு, பார்க்க சூப்பராக வந்துருந்தது. குறிப்பாக ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் மெலன் ஸ்டார் திவாகர் அவர்களையும் அப்புறம் வினோத் அவர்களையும் வச்சு ஆரம்பிச்சது இன்னும் அருமையாக வந்திருந்தது. உண்மையாலுமே நம்ம வினோத் இருக்காப்புல இல்லை, அவரெல்லாம் ஸ்பான்டேனியஸாக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கமெண்ட் அடித்து தள்ளிட்டே வந்து இருக்காரு. பார்க்க பார்க்க சிரிப்பாக வந்துட்டுருக்கு. ஸோ அந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணி விட்டாங்க. ஓகே கைஸ், இன்றைக்கான எபிசோட் சிறப்பாக இருந்தது. ஸோ அதோட முக்கியமான சில விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்த்தோம். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கான எபிசோட் வந்து எப்படி இருந்தது, நீங்கள் என்ஜாய் பண்ணீங்களா இல்லையா, இந்த மாதிரியான கேள்விகளை எழுப்பியிருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த மாதிரியான கேள்விகள் எழுப்பியிருந்தால் சரியாக இருந்திருக்கும் அப்படின்னு கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.